உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Pudukkottai மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகே உள்ள கானூர் கிராமத்தை சேர்ந்தவர் அருளாந்து மகன் ஸ்டாலின். அறந்தாங்கி தொண்டி செல்லும் தனியார் பேருந்து ஒன்றில் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் இருபத்தி ஆறாம் தேதியன்று வழக்கமாக பணிக்கு சென்ற அவர் அறந்தாங்கியில் இருந்து திருப்புணவாசல் நோக்கி குறுகலான சாலையில் பேருந்தை ஓட்டி சென்றுள்ளார். அப்போது பின்னால் வந்த ஒரு பைக்கிற்கு வழிவிட முடியாமல் ஸ்டாலின் பேருந்தை ஓட்டியிருக்கிறார். இதனால் பைக்கில் சென்றவர்கள் கோபம் அடைந்துள்ளனர். இதையடுத்து அந்த கும்பல் ஸ்டாலின் ஓட்டிய தனியார் பேருந்து இரவில் திரும்பி வரும்போது கூடலூரில் வழிமறித்தது. பின்னர் பேருந்தில் ஏறிய அந்த கும்பல் ஓட்டுநர் ஸ்டாலினை அடித்து உதைத்து கீழே இழுத்து வந்து பலர் ஒன்று சேர்ந்து தாக்கியுள்ளனர். பயணிகள் சிலர் அடிக்க வேண்டாம் என்று கதறியும் கூட அந்த கும்பல் ஸ்டாலினை விடவில்லை, தொடர்ந்து தாக்கியிருக்கிறது. பிறகு அந்த பகுதியில் நின்றவர்கள் தாக்குதலை தடுத்து ஓட்டுநர் ஸ்டாலினை மீண்டும் பேருந்தில் ஏற்றிவிட்டனர். பலர் தாக்கிய வழியோடு பேருந்தை ஓட்டி வந்த ஸ்டாலின் அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இதையடுத்து சம்பவம் தொடர்பாக தனியார் பேருந்து ஓட்டுநர் ஸ்டாலின் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த திருப்புணவாசல் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் அதன் அடிப்படையில் கடத்திவயல் மதியழகன், அவரது மகன் ஜதீஸ்வரன், விஜயா, கருப்பசாமி, ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் வெண்ணாத்தூரை சேர்ந்த சதீஸ்வரன், ராமநாதபுரம் மாவட்டம் அகத்தியர் கோட்டையை சேர்ந்த பவின்ராஜ் ஆகிய ஆறு பேரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே பைக்குக்கு வழி விடாததால் தனியார் பேருந்து ஓட்டுநரை சராமாரியாக அந்த கும்பல் தாக்கும் வீடியோ வெளியாகி பதபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.